குட் பேட் அக்லி ஷூட்டிங் முடிஞ்ச உடனே ajith தன்னுடைய சொந்த கார் ரேசிங் நிறுவனமான ajith ரேசிங்க்கு போய் அங்க அடுத்து நடக்க போற ரேசிங்க்கு பயிற்சியில ஈடுபட்டிருக்காரு. ஆனா இன்னைக்கு காலையில திடீர்னு அவர் கார் பயிற்சியில ஈடுபட்டு இருக்கும்போது பயங்கர விபத்து நடந்து அதிர்ஷ்டவசமா அதுல இருந்து தப்பி இருக்கிறாரு. அதோட வீடியோ காட்சிகள் இப்பொழுது சோசியல் மீடியாக்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. ஒரு பக்கம் படம், இன்னொரு பக்கம் ரேசிங்னு சொல்லி பயங்கர பிஸில இருக்கக்கூடிய ajith kumar இப்போ குட் பேட் அக்லியோட வெற்றி விழால கூட அவர் கலந்துக்கல. அதுக்கு காரணம் அவரோட அடுத்த ரேசிங் பந்தயத்துக்காக அவர் பயங்கர பிராக்டிஸ்ல இருக்கிறதாகவும் இப்போ போன் போட்டா கூட எடுக்க மாட்டார் அப்படின்னு குட் பேட் அக்லியில நடிச்ச பிரியா வாரியர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க. இதுக்கு சில மாதங்களுக்கு முன்பாகவே ajith kumar அப்பொழுதும் கார் ரேசிங்ல ஈடுபட்டு இருந்தப்போ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகி அதுல இருந்தும் உயிர் தப்பிச்சாரு. அதே மாதிரி இந்த சூழ்நிலையிலையும் இப்ப நடக்கக்கூடிய கார் பந்தயத்திலையும் நடிகர் அஜித்தோட கார் விபத்துல சிக்கியது குறிப்பிடத்தக்கது. 12 மணி நேரம் நடக்கக்கூடிய இந்த கார் பந்தயத்துல ajith குமாரும் ரேசிங்ல பங்கேற்றுக்கிட்டதாகவும் அந்த விபத்துலதான் இப்போ நடிகர் ajith kumar சிக்கிட்டாரு அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. ஏற்கனவே ajith குமாருக்கு உடல்ல நிறைய காயங்களும் நிறைய ஆபரேஷனும் நடந்திருக்கிற இந்த டயத்துல மேலும் மேலும் அவர் தன்னோட உடலை வருத்திக்கிறது அவருடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கவலை அளிக்குது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.